ரெண்டுமே இல்லைன்னா என்னண்ணே பண்றது?
ரெண்டுமே இல்லைன்னா கையை கொண்டு வாங்க. அப்பா
உவா.
முதல்ல அப்பான்னு தானே சொன்னேன். அப்பா
ஊ.
அப்பா உன் பாசத்துக்கு ஈடாகுமா? நீ காற்று நான் மரம், நீ காற்று நான் மரம், என்ன சொன்னாலும் தலையா. நீ காற்று நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாற்றுவேன்.
ஏ அவ்வளோதானா?
நீ மலை நான் பூமி, எங்கு விழுந்தாலும் ஏற்றோம் பாரி.
படிக்க வச்சிட்டேனா? படிக்க வச்சிருவேன்.
நீ யாருண்ணே?
தம்பி 100 ரூபா அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி இழந்த வணக்கம். எம்பியா? எம்பி.
வாமா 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 வல்ல இன்னா போமா.
வாமா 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 வரல என்ன போமா.
யோ
வர்ற தட்டி பார்க்குற போற அந்த ஆள் வர்றாப்புல காலில் விழுந்துட்டு போறா. மொத்தம் யாருமே எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க.
இரு இரு இரு, இப்ப நான் ஒரு பாட்டு
பாட்டு பாட்டு. தூத்துக்குடி கொத்தனாரு.
தூக்கி ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். வா தாயி வா தாயி வா.
தாயே மகம்மாயே.
லெப்ட். இப்ப நான் ஒரு பாட்டு, நீங்க ஆட்டம்.
சர்ப்பத்து கடையை திருப்புவியாம்.
ஐயோ
என்ன என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய் வெடிகுண்டு வச்சிருந்தீங்கன்னா
ஏ
கிழிக்கிறதுக்கு தான் திருப்ப சொல்றேன்.
ஏய்
ஐயா மாடு நிற்க மாட்டேங்குதுயா, முளைக்குச்சியை பிடுங்குவா.
இல்ல, நான் பாடுவதற்கு
யோ யோ, முன்னாடி ஒரு ஆள் பின்னாடி ஒரு ஆளா?
நீங்க ஆடுறீங்க. ஏ
என்னையா நினைச்சிட்டு இருக்க?
இல்லதான், நான் உன்னை டச்சு பண்ண மாட்டேன், உன்னை டச் பண்ண மாட்டேன். நான் பாடுவதற்கு நீங்க ஆடுறீங்க.
ஓகே,
இங்கிட்டு திரும்பு தம்பி மணியண்டா, பாட போறேன்.
அண்ணே பாடுண்ணே, பாடுங்கண்ணே. ஸ்டார்ட்.
அன்னத்தை பாத்தியா? ஏ ஏ போடா. ஓ வீத்தப்படுத்த குண்டியை கொண்டு வந்து ஆட்டு
அண்ணே நீ பாடுண்ணே, நீ பாடுண்ணே.
நீங்க பாடுங்க.
பாடவாயா? நீங்க ஆடுறீங்களா?
இதுல கொண்டாந்து என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
மூடை சரிஞ்சிருச்சுன்னா அதே முட்டு கொடுத்தேன்.
நீங்க முட்டு கொடுக்க வேணாம், நாங்களே பாடுவோமா?
ஆ பாடுங்கண்ணே.
அன்னத்தை பாத்தியா? ஏ நல்லா ஆட்டுமா.
யோ நீ பாடியா?
சிமுண்டு மூடதே நல்லா இருக்குல்ல. ஆண்டே உனக்கு சிமுண்டு முடியா அப்படியே மூட முடியா கொடுத்துருக்கானே.
அட பாடியா, இது என்னையா மோந்து பார்த்துக்கிட்டே இருக்குது.
அது மோப்ப நாய் அப்படித்தான் மோந்து வாக்கும். அன்னத்தை பாத்தியா, அன்னத்தை பாத்தியா, அப்பத்தை கேட்டியா, ஏ ஏ ஏ ஏ. அடாடாடாடாடா.
நான் நீர் விளாய்க்கிறவா?
அன்னத்தை பாத்தியா அத்தாத்தியா, பஞ்சவர்ண பச்சை கிளி, பஞ்சவர்ண பச்சை.
பாடுனே. அண்ணன் ஆசையா பாடுது, பாடட்டும்னே.
அஜித்குமார் நீங்க ஏன் கோபுறீங்க? மூஞ்சி முறையெல்லாம் கருப்பாயிருச்சு. அஜித்குமார்
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
என்ன ஏன்டா அதை குத்து குத்துனேன்?
உன்னைத்தான் குத்துவேன், உன்னைத்தான் குத்துவேன், மாடத்தான் குத்துவேன்.
நான் மாடு.
கூட கூட அந்த பிள்ளை தர்ம புண்ணியவதியா இருக்குடா. இப்படி ஒரு புண்ணியவதி கிடைக்கிறதா ரொம்ப கஷ்டம்
என்ன ஒரு பக்கம் நெளிஞ்சு போய் வர்றா.
ஐயா.
ஏய் புருஷன் யூடியூப்ல பாங்க வர்றா. அது ஏன் ஆளு?
யூடியூப்பை பார்த்தா எனக்குண்ணா
ஏன் ஆள்றா? வா.
வண்டி போக வண்டி தானே,
ஏய் டிவி கட்டிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ.
வண்டி போக வண்டி.
டிவி நான் தான் கட்டுறேன்.
நீங்க தான் ஓனரு.
ஆ
ஓனரு ஓரமாக வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, வண்டியை நான் ஓட்டுறேன்.
உங்களுக்கு ஓட்ட தெரியுமா?
இன்னும் புக்கு வரல ப்ரோ.
நான் காட்டுக்குள்ளேயே ஓட்டுறேன். வெயிலில் ஓட தானே போலீஸ்கார பிடிப்பாங்க.
காட்டுக்குள்ளையா?
காட்டுக்குள்ளே
உன்னை சென்னையாக்க பார்க்கிறேன்.
அவர் நல்லா ஓட்டு வராங்க.
அப்படியே ஃபர்ஸ்ட் கயிறு போட்டு அப்படியே
ஏங்க அவர் நல்லா ஓட்டுவாரா?
ஏய் அவனுக்கு ஒத்த கண்ணு தெரியாது, கொண்டு போய் வேலைக்கல்ல சாத்திடுவேன்.
உருட்டிக்கிட்டு போயிருவேன்.
அண்ணே வண்டி புகை தெளிச்சுன்னா என்னண்ணே பண்ணுவ?
வாயை வச்சு அடைப்பேன் பொத்து. நீ வா.
வாயில வச்சு அடைப்பீங்களா?
நான்
ராணி அம்மா ராணி, ராஞ்சியத்தில் ராணி, வேக வேகமாக வந்தார்
ஐயா அடிக்காதீங்கய்யா, நான் உங்களுக்கு 500 ரூபா சேர்த்து தரேயா.
ராணி.
ஏய் உனக்கு சித்தி மக வேணும், நீ எனக்கு மச்சான் வேணும்.
லேசா
மச்சான்
சரி மச்சா. தங்கச்சி
என்ன சொன்னாலும் மேலே போடுறான் அடி. ராணி பள்ளிக்கூடத்தில் அப்படி இருப்பாங்க இவங்கெல்லாம்.
ஐயோ
ஏய்
ஏ பி டா
ஏலே, நான் தான்டா கிறிஸ்துமஸ்,
நான் முந்திரி பருப்பு, நீ குசுமுதாருன்னா நான் முந்திரி பருப்பு, நான் அடுப்பு, நான் விறகு திணிப்பேன்.
நான் பொங்கப்பானை, நான் கரண்டி,
பொதக்கு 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 பொதக்கு.
நான் கொளுத்து வேண்டா.
நான் ஆட்டு மண்டக்கறி.
நீ மண்டக்கறி
அமிக்கல தூக்கி போட்டு சாமாலே போட்டு போறேன். ஆமா, மண்டை கறி இந்த கறிண்டு வாயாங்கிட்டு.
அண்ணே மண்டைக்கறிக்கு அடுத்து என்னண்ணே?
யோ நீ வேறயா?
மூக்கு செஞ்சு விட்டான்டா பாரா. இரு நானா அழுத்துக்கிறேன்.
போமா, இது எதுக்கு அவனா அழிக்கிறியா?
காட்டு பூனை மாதிரி.
அவன் தான் உன் வீட்டு பூனை, உன்னை பரண்டுறதுக்கு வர்றேன்.
கல்லை பிளந்து நீரெடுத்து, காற்றை பிழிந்து சாரெடுத்து, எரிமலைக்கு சரிமலையாய் நம்மையெல்லாம் மகிழ்ச்சி கடலில் திளைத்து விட்டிருக்கும் நாடக உலகின் முடிசூடா மன்னர்களாகிய எனது அருமை அண்ணன் என்னென்ன mk Radhakrishnan அவர்களுக்கும், திரு அண்ணன் லாங்கோஸ் அவர்களுக்கும், ராணி அக்கா அவர்களுக்கும்,
என்ன லாங்கு ஓசா
நாகப்பட்டினம் தம்பி பிரபு அவர்கள் சார்பாகவும் அண்ணன்
அண்ணே நான் ரொம்ப எதிர்பார்த்தேனே, இவ்வளவு பேச்சு பேச.
என்னென்ன செய்யணும் உனக்கு இப்போ? தென்காசி சுரேஷ் அவர்கள் சார்பாகவும் ஆளுக்கு 100 ரூபாயை இதை வந்து லட்சமாக நீங்கள் நினச்சிக்கணும். ரொம்ப நன்றி.
நினச்சிக்கிறேன்.
போயிட்டு வரட்டுமா? சந்தோஷம், மகிழ்ச்சி.
காட்ட போகிற
கப்ளிங் ஓஸ். ஏய்
நாகப்பட்டினத்துலேருந்து வருகை தந்து 100 ரூபா எம்பளி பழுத்து 3 பேர்த்துக்கு 300 ரூபா கொடுத்த சார் போய்ப்பா. நாடகத்தை கெடுக்க பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
அன்பளி கொடுத்த அண்ணா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
அம்பளி தந்தா உன் கப்ளிங்காக தான் நிற்கிறேன் அந்த ஆள்.
நன்றி கந்த வணக்கம். அப்படின்னா என்ன
கப்ளிங் என்றால் தெரியாதா?
தெரியலையே.
ஐயோ இப்படி இருக்கியே தங்கமே, உனக்கு ஓசி என்று தெரியுமா?
தெரியாதுன்னு
தெரியாதே தெரியாது.
கப்ளிங்னா என்னன்னு தெரியாதுன்னு.
வந்துட்டான்ல, இவன் வந்துருவான், கெடுதலக்கார பையனா இருக்கேடா.
நீங்க வாங்க அஜித்குமார். கப்ளிங்னா என்ன அஜித்குமார்?
அடி அஜித்துன்னு சொன்னேன்னா உன்னை பிரட்டி போட்டு அடிச்சு போடுவேன்.
தங்கம் வா தங்கம் கப்பல்.
இப்படி ஒரு சிரிப்பு, மசத்தை புடுங்கின சிரிப்பு.
மணி என்ன இந்த கப்ளிங்கும் ஓசி சேர்ந்தா
அடே விடுறா, எல்லாம் தெரியுமாடா.
ஏ அவனுக்கு தெரியலையா? அவனுக்கு
தெரியாட்டா யாரா இது ஒன்று வர்றேன்.
அஜித்குமார் கப்ளிங்னா என்ன அஜித்குமார்?
அடியே அப்படி தூக்கிட்டு சாம்பலை போட்டு கம்பு கூட்டு மசத்தை புடுங்கே விடுவேன்.
ஆமா, ஒரு புடுங்குறாப்ல.
தம்பி சாம்பல் அள்ளிட்டு வரா.
அடே என்னை ஏதாவது செய்ய விடுறா.
செய்யடா, யாரு வேணாம்னா கையை வச்சு அடைச்சிட்டாருமே.
தலைவா.
ரெண்டு பேரும் அன்னைக்கு விக்ஸு முட்டாய்க்கு அடிச்சுக்கிட்டாங்க பாத்தியா? பின்னாடி ஸ்டார்ட் பண்ணி விடுறேன் அவன் மோட்டரை. நீ அது
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் பார்த்தடி அத்தா அத்தா பத்தா.
அம்மா அதை கிழிச்சா எனக்கு ஒரு 400 மீட்டர் அனுப்பி விடுங்கய்யா. எங்கள் அப்பத்தா உள்பாவோட தைக்கணும். வா ராணி,
ராணி
நான் தாண்டா.
நீ தாண்டா, நான் என்ன பண்ண?
எதுவும் செய்யாத, அவனு கம்பெனி கொடுக்காத, எத்து பல்லு முண்டை.
ஏய் தீரமுண்ட, ஒழுங்கா இருமுண்ட.
சரி சரி, உணர்ச்சி வசப்பட்டுட்டு
உன் மண்டையில நான் பூவா இருக்கட்டுமா?
அந்த பூவை நான் கசக்கட்டுமா? விடவே மாட்டேன். உனக்கு என்னைக்குமே நான் அடிகொலாயா இருப்பேன்.
அடி உலாயா இருந்தா நான் அதுல தண்ணியா வருவேன்.
வந்தா தானே.
நான் உப்பா மாறிடுவேன்.
உப்பா மாறினா நான் நாக்கில் ஒட்டுவேன்.
என்னையா நடக்குதுங்க?
நடக்க தெரியாம நடக்குது. நீ என்னோட செனப்பரிச்சாலுமே நகட்டுக்கிட்டு இருக்க மயிர் மாலை.
ஆமுனா இதுல குத்திக்கிட்டு இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா?
விடு விடு, ஸ்டாம்புன்னு ஒன்று இருந்தால் பேப்பர்னு ஒன்று குத்தத்தான் செய்வான். என்ன ஒரு மாதிரியா டவுசெல்லாம் கலட்டு வண்டி ஓடுற. நான் ஒரு தடவை கூட மெட்ராஸ் வரைக்கும் ஓட்டலடா. ஆனால் நீ காடுகரையெல்லாம் போட்டு உழுதுட்டியாடா.
அண்ணே மை தடவுது.
ராணி ராணி செத்த மண்டி ஓட்டு குனி.
ராணி ராணி ஐயோ இல்ல குனிஞ்சு குனிஞ்சு கூட்ட சொல்றேன்.
என்னத்துக்கு என்னைய குடிய சொல்ற? இல்ல கேக்குறேன். வந்தால வெடிய அதுல வச்சு விட்டுருவேன் பாத்துக்க. கூட்டவா?
நீ இல்லைன்னா நான் ஏதாவது செஞ்சுக்கிருவேன்.
ஆமா, நீ இல்லைன்னா அவன் கை வேலையா பாப்பேன். அடுப்பு பத்த வைப்ப, துணி துவைப்ப, அப்புறம் அது பூரா கை வேலை இல்லையா?
உங்கள் வீட்டுக்கு நான் எத்தனை மணிக்கு வரேன்?
12:45க்கு வா.
அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி வந்துடாது, நாய் ஊரா முடிச்சுக்கிட்டே இருக்கும். கரெக்டா 12:30க்கு நாய் தூங்கும், நீ 12:45க்குள்ள நுழைஞ்சிரு. அதுக்கு முன்னாடி ஏன் நான் தான் உள்ள இருப்பேன்.
ஏன்?
உள்ற என்ன?
ஆனால் உங்கள் ரெண்டுத்துக்கு பிள்ளை வரந்துச்சுன்னா தான்
ஆத்தே புள்ள மயிரே வேணாமியா எனக்கு. இப்படி ஒரு புள்ள பிறந்து
நான் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தவொடனே எங்கன படுக்க?
அடுப்பாங்கடையில படுத்துரு. அடுப்பாங்கடையில காலையில தோசை சுட வருவாங்க. கரண்ட்
எப்படி தெரியுமா காதலை பண்ண போகிறேன்?
எப்படிங்க சொல்லுங்க.
கட்டான கட்டழகி, வாய்ஸ் மாறுதுடா. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ
ஏண்டா கட்டான கட்டழகி தான் சொன்னேன், ரெண்டு படி உளுந்து ஆட்டிட்டியாடா. உன்னை விடவே மாட்டேன் மிஸ்டர் நண்டுக்கால முண்டை. யாரு கூட பிறந்த மாதிரி இருக்காரு அண்ணனா? இங்கே எதுக்குடா போறாப்புல?
அங்கதாடா வருவீங்க, வாங்கடான்னு போறாரு.
தம்பி அந்த கயிறை விட்டு இவன் நகண்டான கத்திரு, அவனை புலந்துடுறேன். அந்த அக்காவை நெருங்க விடக்கூடாது ப்ளீஸ் ப்ரோ. கத்திரணும். கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டழகி நீ.
இவன் இது ஒன்னா நீங்க நிறுத்திருங்கப்பா.
நான் இது ஒண்ணுதான் நிறுத்துங்கடா.
சரிண்ணே சரிடா.
அவர் எதுவும் பண்ணலையேங்க.
அவன் என்ன, நீ கம்பெனி கொடுக்காத அப்புறம் அவன்
நான் போய் கொடுப்பேனா? நான் என்ன அப்படி ஆளா? என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் என்னை சந்தேகப்பட்டே பேசுறீங்க?
இந்த மாதிரி எங்கே பார்த்துக்கிட்டு நிற்கிறியா பாரு. இப்படித்தான் நிறைய பேர் பஸ்ஸில் கம்பியை பிடிக்கிற மாதிரி அவன் தம்பியை லைன் பண்ணுறேன். இந்தா பார்த்தியா பிரேக்கே போடலை, எப்படி வரையான் பாரு.
அண்ணே
பஸ்ல பிரேக் போடாதடா.
ஏய் ரொம்ப நடிச்சேன்னா நெஞ்செலும்ப உருவிடுவேன்.
என்னங்க இங்க கொண்டாந்து முட்டுறாப்ல? இருந்தா தானே உருவ.
தலைவா தலைவா நெஞ்சலும் போட அப்படியே சேர்த்து விடுவீரு.
இது என்ன குரங்குட்டி மாதிரி.
அந்த குரங்கு கட்டியத்தை நீ பரண்டலாம பாக்குற.
ஆஹா, நான் பண்ண மாட்டேன் நீங்க இருக்கும்போது.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
ஏங்க நான் மட்டும் தாங்க ஆடி இருக்கேன்.
ஊம்.
ஏ மூதேவி ஊ சொல்ல மறந்து விட்டாய்.
நீ இங்கிட்டு வா. போனேன்னா ஒட்டு மசூர் என் கையில் வரும், கொண்டே வருவேன் உன்னை. ரெடி. அந்திஜாய நேரத்தில் அண்ணமே ஒன்னே எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அன்னமே உன்னை எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
என்ன
இப்போ சொல்லட்டி அவன் பிடிச்சேன். டேய் பாடிக்கிட்டு வரேன் திருகணிய மிஸ்டர்.
நீ நிப்பா,
அவர் திருகனாரா?
ஏய்
நான் திருகணும்னா
நீங்க பார்க்கலாங்க.
அடியே குந்தாணி மகளே, நீ இங்கே தானே இருந்த, எப்படி அத்துக்கிட்ட அங்கே போனேன்?
கரெக்ட் மூதேவி, நான் பார்க்கல மூதேவி, நான் இன்னும் பார்க்கல.
பார்க்கலையா? நீ எதுக்கு அங்கே போனே?
நான் போகல. நான் இப்படி இந்த பாடு பாதை இருக்கான்னு எட்டி பார்த்தேன், உங்களை கூட்டிட்டு போலான்னு.
கண்டங்கர் இப்போ கண்டுபிடிக்கிறேன். ஆனா கொணட்டுற உன் சாணி தள்ள போகுது. டேய் ஒதுத்தி கவுடா, ஆஞ்சநேயர் மாதிரி தொங்கிக்கிட்டு நில்றா. ஒத்த கையை நீட்டு, ஒரு கையை பிடி. வாள் எங்க?
நானும் ராமே வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்.
சீதா எங்க?
சீதா அந்த இருக்காங்கல்ல, அவங்க ஆத்தா வீட்டில் படுத்து கிடக்கா.
சரங்கொத்தா.
அலுமாரி மாதிரி வைக்க சொன்னா நாய் விட்டதுங்கிற மாதிரி வைக்கிற.
ஜெய் ஸ்ரீராம்.
அடே பா
ஆத்தே, உங்க முகத்தை நான் பார்க்க மாட்டேன்பா.
அடே ராம்.
ரொம்ப கொடூரமா இருக்கியா?
அந்திஜாய நேரத்தில் அண்ணமே ஒன்னே எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அன்னமே உன்னை எண்ணி.
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா. அதுக்குள்ள அலுமாறு ஒரு ஷிஃப்ட் அடிச்சது. டேய் நம்ப மாட்டேன், குனிவேன் அப்படின்னு. இப்ப தப்பிக்க முடியாதுல்ல, இருடா. டேய் நாய் மாதிரி வைடா.
என்னது
நீ இங்கிட்டு வாடி, அப்படியே வந்து வடையை திண்டாலும் தின்றுவேன். இங்கிட்டு வா.
என்னடா அது?
ஏறனது அன்பாளையம், இறங்குனது துவரங்குறிச்சி,
ஏறுனது அன்பாலயம், இறங்குனது துவரங்குறிச்சி.
ஏறனது ஏறப்புலானா, இறங்குனது சோழ வந்தேன், சோழ வந்தேன் பக்கத்தில செல்லையா,
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
அன் அன்
தை புறப்புடையா தெரு வாக்க சொல்லையா சொல்லையா, தை புறப்புடையா தெரு வாக்க சொல்லையா சொல்லையா.
அன் அன் நாய் நக்க கிளம்பிருச்சுன்னே.
நாய் நக்க கிளம்புல, அவ கொடிக்கையத்தே புடிங்கிருச்சே நாய். ஏய் டாமி இங்க வா, வா டாமி. ரொம்ப நடிக்காதடா, எத்து போல அந்துவோம்.
நாய் நாயின்னு சொல்றியாடா, ஒரு நாளாவது நக்க விடுறியாடா?
இன்னைக்கு வாரலி விடா, வாடா. என்ன செய்யற சிம்மி? உன் மம்மியை காலி அடிய அண்டுருண்ட முண்டை.
என்னடா கீரை முண்டை, அப்பையில இருந்து என்னை நிக்க வச்சுக்கிட்டே இருக்க, அது நக்க வந்துருச்சு.
நீ வரும்போது நீ எலி பேஸ்ட தடவி வச்சிரு.
இதுல தடவை முடியும். இந்த நாய்க்கு போற எதையா போடு.
ஏறினது ஏற புலானா, இறங்குனது சோழ வந்தேன்,
ஏறுனது ஏறப்பலானா, இறங்குனது சோழ வந்தா.
ஜானி
சோழ வந்த பக்கத்தில செல்லையா, நம்ம சொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா, நம்ம சொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா.
ஜானி,
கட்டான கட்டழகி நீ கனி.
கருங்கடாய உரிச்சு போட்டு தொலியை போட்டுட்டு கடா கறியை கணாமி.
அண்ணே வாமப்புல இருக்குண்ணே.
என்ன எட்டத்து பருவ நமக்கு இப்பவே கம்மியாகி போச்சு.
இது எப்படி உரிச்சு போட்ட? இரு, எப்படி போடுவேன்? ஆ, கொஞ்ச நேரத்தில் கொலை தெரிஞ்சானே.
என்ன அது மாடு சென்னையா இருக்கிற மாதிரி.
ஓதம் கிடையாது, இப்போதே இளங்குடியை தள்ளுறார். உனக்கும் அதே மாதிரி திணிச்சு விட்டுருவேன்.
எனக்கு எதுக்கியா திணிக்கிற?
Sorry, wrong நம்பர்.
ஆமா, நீ வேணா அதை தூக்கி அதுல திணிச்சுக்க.
மூக்குலையும் வெள்ளக்கல்லு, இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு,
மூக்குலை வெள்ள கல்லு, இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு.
துவரங்குறிச்சி ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, mkr ஆல வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என்ன ஆல வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா. அடே இது என்னடா இது யானை வெதர் இது? இதை கொடுத்தா தானடா நீ போடுவ. வாடா.
அண்ணே மருதமணிண்ணே,
தம்பி உனக்கு ஓதம் இறங்கி விட்டது தம்பி.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில் தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா.
வளவி கடை நாகராஜ் அவர்கள் 200 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். உனக்கு வளைவி போட்டு விடவா?
இந்த உனக்கு தைலமே போட்டு விடுறேன்.
கண்ணான வளையல், கொண்டாடு வளையல், தங்கமான வளையலுங்க.
போதுப்பா, நீ பாடும் போது எனக்கு அப்படியே.
அட பூவான வளையல்.
மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில்,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில.
மேலமாசி வீதியில என் தாயி மீனாட்சி வாசலில தாலி ஒண்ணு கட்ட போ.